காசா எகிப்து எல்லையில் இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடோர் என்கிற பகுதி, அது ரஃபா பார்டர்ல இருந்து கடற்கரை வரைக்கும் 14 கிலோமீட்டர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் 1973 இருந்து முழுவதுமாக எகிப்தினுடைய ராணுவம் தான் நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது இஸ்ரேலுடைய போர்சஸும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. எனவே இஸ்ரேலுடைய போர்சஸ் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்பது முதல் கட்ட சமாதான உடன்படிக்கையினுடைய ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. அங்கிருந்தும் அவர்கள் வெளியேற வேண்டும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் காசா மக்களை ஜோர்தானுக்கோ ஈஜிப்டுக்கோ அனுப்புவதற்கான திட்டத்தில் அங்க மட்டும் அவங்க பேசல, ஆப்பிரிக்க நாடுகளோடும் பேசியிருக்கிறார்கள். இன்கேஸ் ஆப்பிரிக்க நாடுகள் சலுகைகளுக்கு ஆசைப்பட்டு ஒப்புக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவர் இந்த முனைப்பை எடுப்பதற்கு முயற்சிகளை செய்திருப்பார். ஆனால் இங்கேயும் அவங்க தோத்து போயிட்டாங்க. அந்த நாடுகளும் முடியாது என்று மறுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய படையெடுப்பு ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 525வது நாளாக இருக்கிறது. காசாவிலே சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு இன்றுடன் 55வது நாளாக மாறியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் கத்தாருடைய தலைநகர் தோஹாவில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இடையிலான சமாதான உடன்படிக்கைகள் நடைபெற்று வருகிறது. அதே நேரம் தனியாக அமெரிக்காவோடும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு துணையாக ஈஜிப்து, டர்க்கி போன்ற நாடுகளும் நின்று கொண்டிருக்கின்றன. பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் என்னவெல்லாம் அதிலே பேசப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவில் நடத்திய தாக்குதல்களில் 4 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு அமெரிக்காவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் டவருக்கு முன்பதாக ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மாணவர்கள் பல பேர் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் அதிலே கலந்து கொண்ட 98 பேரை அமெரிக்க போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருந்த மாணவர்களை தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசு கைது செய்திருக்கிறது. கைது செய்தவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைய தினம் புனிதமிக்க நோன்புடைய காலத்தில் கூட மாற்று மத சகோதரர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு டொனால்ட் ட்ரம்பினுடைய அலுவலகத்துக்கு முன்பதாகவே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய மக்களில் 90% மக்களுக்கு பியூரான தண்ணீர், வாட்டர் கிடைக்கவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் நிறுத்தி வைத்திருக்கிறது. எந்த விதமான தண்ணீரோ உணவோ மருந்துகளோ உள்ளே நுழையாமல் இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இந்த மாதிரியான கஷ்டங்களுக்கு அந்த மக்கள் உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நம்முடைய வீடியோவில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் இருக்கக்கூடிய 14 இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களுக்கான வீடமைப்பு திட்டம் ஒன்றை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஜகாத்து நிதிகளை அதற்காக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். 14 வீடுகளை அமைக்க வேண்டியிருக்குது. அவங்களுக்கான காணிகளை இடங்களை பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்குது. அவர்களுக்கான அந்த முனைப்பை நம்ம செஞ்சு அதை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற போது கண்டிப்பாக 14 குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் நிம்மதி பெருமூச்சோடு அவர்களுடைய வாழ்க்கையை கழிப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே வீசுகின்ற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்கிற நபிமொழிகளை பார்க்கிறோம். ஒவ்வொரு ரமலான்லேயும் நம்ம நிறைய ஜக்காத்து தான தர்மங்களை செய்வீங்க. இந்த முறை இந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களுடைய ஒரு பகுதிகளை ஒதுக்குங்கள். அந்த மக்களுக்கு ஒதுக்குவது மார்க்க ரீதியாக கடமையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய திருமறை QURAN ல ஜகாத்து பெறுவதற்கு தகுதியான 8 கூட்டத்தை பற்றி சொல்கிற போது அதிலே ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிற இப்படி இஸ்லாத்தை நோக்கி வருகிற சகோதரர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக வாரி வழங்க முடியும். அதே போன்று இந்த அக்கவுண்ட்டுக்கு சில நாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியலை என்று சொல்லக்கூடிய சகோதரர் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்கிற போது நீங்கள் எப்படி இந்த நட்பணியில் இணைந்து கொள்ள முடியும் என்கிற விளக்கங்களை உங்களுக்கு விரிவாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். முன்னால் தெரிகிறது என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கம், அதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மக்களுக்காக கரம் கொடுங்கள் என்கிற உயரிய கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன். இன்றைய தினமும் ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித பள்ளிவாயலுக்குள் புனிதமிக்க சுபகு தொழுகையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உள்ளே நுழைந்து அட்டகாசம் செய்திருக்கிறது, தொழுகிறவர்களுக்கு சங்கடங்களை கொடுத்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அக்ஸாவினுடைய வளாகத்தில் இது பெண்கள் தொழுகையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கிறது. தொடர்ச்சியாக ஜெருசலம் பகுதிகளில் இருக்கக்கூடிய 90% முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு 5 நேர தொழுகைக்கு செல்கிறார்கள் என்கிற செய்திகளை மேலதிகமாக இன்றைக்கு அல் ஜசீரா குறிப்பிட்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி இது. 90% முஸ்லிம்கள் தொழுகைக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இரண்டு காரணம். ஒன்று, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே அதிகம் அதிகம் நன்மைகளை சேமித்துக் கொள்ள வேண்டும் என்பது. இரண்டாவதாக, இது எங்கள் பூமி, எங்கள் பள்ளி, எங்களுடைய நிலம், அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்கிற அந்த உணர்வும் அவர்களுக்கு அப்படியான நிலைகளை உண்டாக்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு காசாவுக்கான மேலதிக உதவியாக ஸ்வீடன் 29.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. ஸ்வீடனுடைய அரசுக்கும் ஸ்வீடனுடைய மக்களுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உள்ளிட்ட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பல பேரும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியில பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திதான், தெற்கு காசா ரஃபா பகுதி உள்ளிட்ட கான் யூனிஸ் பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மொத்தமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேற வேண்டும். இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தினுடைய விதியாக இருக்கிறது. எனவே அந்த விதியை அவர்கள் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தாத பட்சத்தில் இரண்டாம் கட்டத்திற்கு நகர்வது மிக சிரமமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் காசா எகிப்து எல்லையில் இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடோர் என்கிற பகுதி, அது ரஃபா பார்டர்ல இருந்து கடற்கரை வரைக்கும் 14 கிலோமீட்டர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் 1973 இருந்து முழுவதுமாக எகிப்தினுடைய ராணுவம் தான் நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது இஸ்ரேலுடைய போர்சஸும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. எனவே இஸ்ரேலுடைய போர்சஸ் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்பது முதல் கட்ட சமாதான உடன்படிக்கையினுடைய ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. அங்கிருந்தும் அவர்கள் வெளியேற வேண்டும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தோஹா கத்தார்ல பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவினுடைய அதிகாரிகளோடும் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது, இஸ்ரேலுடைய அதிகாரிகளோடும் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. மத்தியஸ்தமாக தோஹா கத்தாரும் எகிப்தும் டர்க்கியும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் அங்கே நடைபெறுகிறது. ஒன்று சமாதான உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தைகள், இரண்டாவது அமெரிக்காவினுடைய 4 பணைய கைதிகள், ஒருவர் உயிரோடு இருக்கிறார், மீதி 3 பேருடைய உடல்கள் இருக்கிறது. இவற்றை பெற்றுக்கொள்வது தொடர்பாக அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான பேச்சுவார்த்தையாளர் விட்காஃப் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சில நிபந்தனைகள் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு கைதியையும் மீதி 3 பேருடைய உடல்களை ஜனாசாக்களையும் அமெரிக்காவிடம் கையளிப்பதற்கு ஒப்புக்கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதற்கான நிபந்தனையாக அவர்கள் விடுத்திருப்பது இரண்டாம் கட்ட சமாதான உடன்படிக்கைக்கு இஸ்ரேல் உள்ளே நுழைய வேண்டும், அடுத்த கட்ட காரியங்களை அவர்கள் நகர்த்த வேண்டும், பிலடெல்பி காரிடோர் உள்ளிட்ட ஹான் யூனுஸ் உள்ளிட்ட தெற்கு நகரங்களிலிருந்து இஸ்ரேல் முற்றுமுழுதாக வெளியேற வேண்டும், போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் அபிஷியல் படுத்தப்பட வேண்டும், அது மட்டுமல்லாமல் ரஃபா பார்டர் மொத்தமாக திறக்கப்பட வேண்டும் என்கிற நிபந்தனைகளோடு 2 வாரங்களுக்கு முன்பதாக இஸ்ரேல் விதித்த மொத்தமான முற்றுகை முற்றுமுழுதாக இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்கிற நிபந்தனைகளை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வைத்திருக்கிறது. அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிற பட்சத்தில் அமெரிக்காவினுடைய 4 பேர், அதில் ஒருவர் உயிரோடு இருக்கிறார், மீண்டும் 3 பேருடைய உடல்களையும் சேர்த்து விடுவிப்பதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தயாராக இருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னா, திரும்ப திரும்ப பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய நெஞ்சுறுதியை நம்ம பார்க்க வேண்டி இருக்குது. என்னன்னா, இவ்வளவு பிரச்சனை நடக்கிறது, உண்ண உணவில்லை, குடிப்பதற்கு மருந்துகள் இல்லை, எடுப்பதற்கு தண்ணீர் இல்லை என்கிற ஒரு நிலையில கூட எங்களுடைய மக்களுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். தண்ணி குடிக்கிறதுக்கு, மருந்து எடுக்கிறதுக்கும், வாழ்றதுக்கும் உயிர் இருக்கணும். அந்த உயிரை பாதுகாப்பதற்கான, உரிமையை பாதுகாப்பதற்கான தங்களுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பது மிக துல்லியமாக தெரிய வருகிறது. அதையும் இன்றைய அவர்களுடைய பேச்சுக்களை நம்ம பார்க்க முடிகிறது. பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், சமாதானம் தொடர வேண்டும், ஐக்கியம் தொடர வேண்டும், பாலஸ்தீனம் தனி நாடாக வேண்டும். அதற்கான முயற்சிகள் தான் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் G7 நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து பேசியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இரண்டு நாடு டபுள் ஸ்டேட் என்கிற வார்த்தை இடம்பெறவில்லை என்கிற விமர்சனங்கள் உருவாகி இருக்கிறது. G7 பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, இரண்டு நாடுகள், இஸ்ரேல் எப்படி ஒரு நாடோ அதே மாதிரி பாலஸ்தீனம் தனி நாடாக இருக்க வேண்டும் என்றுதான் அறிக்கை வெளியிடுவார்கள். இன்றைய அறிக்கையில் அந்த வார்த்தை இல்லாமல் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையாக பாலஸ்தீன மக்களுக்கான அரசியல் எல்லையினுடைய கட்டாயத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக இந்த பகுதி அவர்களுக்கு என்று எல்லை வகுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது பலத்த விமர்சனங்களை யூரோப் கண்ட்ரிகளுக்கு மத்தியில் உண்டாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, இரட்டை நாடுதான் தீர்வே தவிர அரசியல் எல்லை என்கிற தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்பதை இன்றைக்கு அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் தொடர்பான பலகட்ட விமர்சனங்களை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வச்சு வந்திருந்தார். இறுதியாக 2 நாட்களுக்கு முன்பதாக ஐரிஷினுடைய ஜனாதிபதி அவர் சந்தித்த நேரத்தில் பாலஸ்தீன மக்களை காசாவில் இருந்து வெளியேற்ற மாட்டோம், அவங்களை ஜோர்தானுக்கோ அல்லது எகிப்துக்கோ அனுப்ப மாட்டோம் என்கிற ஒரு நிலையை எடுத்திருந்தார். அந்த நிலையை ஈஜிப்ட் நேற்றே பாராட்டியிருந்த நிலையில இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். நல்லதொரு முடிவை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கிறார் என்று பாராட்டி இருக்கக்கூடிய நேரத்தில் எதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கினார் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறார். அவர் சும்மா எல்லாம் பின்வாங்கல. அவர் ஆரம்பத்தில் ஜோர்தானுக்கு அனுப்புவோம்னாரு, ஜோர்தான் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. நீங்க ஏத்துக்கிறல என்று சொல்லி சொன்னா உங்களுக்கு தரக்கூடிய எல்லா உதவிகளையும் நிறுத்துவோம் என்று சொன்னாங்க. உடனே பிரான்ஸ் லைனுக்கு வந்ததுனால ஜோர்தான் அவங்களுக்கு ஓவர் அழுத்தம் கொடுக்க முடியாம போயிடுச்சு. ஏன்னா பிரான்சினுடைய கண்ட்ரோல்ல தான் கூடுதலாக ஜோர்தான் இருக்கிறாங்க. ஜோர்தான்ல தான் பிரான்சினுடைய மிகப்பெரிய ராணுவ தளமும் இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி ஈஜிப்டுக்கு இதை சொன்னாங்க, நீங்க ஏத்துக்கிறலன்னா உங்களுக்கு ராணுவ உதவியெல்லாம் தரமாட்டோம், உங்களோட ஒத்து போக மாட்டோம்னாங்க. ஈஜிப்டுக்கும் ஜோர்தானுக்கும் துணையாக அரபு நாடுகள் எல்லாம் கொதிந்தெழுந்து வந்த காரணத்தினால இந்த ரெண்டு இடத்துக்குமே அவரால் ஆக்களை மூவ் பண்ண முடியாது என்கிற ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அதனால என்ன பண்ணாருன்னா, அடுத்து என்ன செய்யறது என்று யோசிக்கும் போது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன மக்களை வேறு எங்கே குடியமர்த்தலாம் என்று அமெரிக்க அதிகாரிகளும் இஸ்ரேல் அதிகாரிகளும் தேடியதில் சூடான், சோமாலியா, அதே போன்று சோமாலியாவிலிருந்து பிரிந்து சென்ற சோமாலியா லேண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பகுதி, இந்த மூன்று பகுதிகளுடைய அதிகாரிகளோடு அமெரிக்க இஸ்ரேல் அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு நிறைய சலுகை தர்றோம், அதை தர்றோம், இதை தர்றோம், நீங்க காசாவில் இருக்கிற மக்களை கொண்டு வந்து சோமாலியாவில் குடியமர்த்துவோம், ஏத்துக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு சோமாலியா மறுத்து விட்டார்கள். அதே போன்று சோமாலி லேண்டுடைய அதிகாரிகளிடத்தில் பேசப்பட்டதற்கு அவர்களும் அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டதாக செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சூடான் மிக தெளிவாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்து விட்டதாக இன்றைக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சூடானாக இருந்தாலும் சோமாலியாவாக இருந்தாலும் சோமாலி லேண்டாக இருந்தாலும் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் காசா மக்களை ஜோர்தானுக்கோ ஈஜிப்டுக்கோ அனுப்புவதற்கான திட்டத்தில் அங்க மட்டும் அவங்க பேசல, ஆப்பிரிக்க நாடுகளோடும் பேசியிருக்கிறார்கள். இன்கேஸ் ஆப்பிரிக்க நாடுகள் சலுகைகளுக்கு ஆசைப்பட்டு ஒப்புக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவர் இந்த முனைப்பை எடுப்பதற்கு முயற்சிகளை செய்திருப்பார். ஆனால் இங்கேயும் அவங்க தோத்து போயிட்டாங்க. அந்த நாடுகளும் முடியாது என்று மறுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டா ஆப்பிரிக்க நாடுகளுடைய ஒன்றியம், தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட அனைத்து ஆப்பிரிக்க நாடுகளும் பலஸ்டைனுக்கு தனிநாடு வழங்கணும் என்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. யூரோப் யூனியன் உறுதியாக இருக்கிறது.
எனவே ஆப்பிரிக்காவுக்கும் அவர்களால் அனுப்ப முடியாத ஒரு நிர்பந்தம் உண்டாகிவிட்ட காரணத்தினால்தான் பின்வாங்கி என்ன பண்றாருன்னா, காசா மக்களை நாங்கள் எங்கேயும் அனுப்ப மாட்டோம், அங்கதான் வைப்போம், அபிவிருத்தியை பண்ணுவோம்ங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அதை பாராட்டி இருக்கிறது. எது எப்படி போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்திலும் பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் தஆலா நிம்மதியை கொடுத்திருக்கிறான், பாலஸ்தீன மக்களுக்கு தான் வெற்றியை கொடுத்திருக்கிறான். டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கி இருக்கிறார், தோல்வி அடைந்திருக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. சோமாலியா மக்களுக்கும் சோமாலிலாந்து மக்களுக்கும் சூடான் மக்களுக்கும் மனிதநேயமிக்க அத்தனை மக்களும் பிரார்த்திக்கவும் வாழ்த்து தெரிவிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் நின்றிருக்கிறார்கள். இவைகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் பேச்சுவார்த்தையினுடைய அடுத்த கட்டங்கள் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. இதை தாண்டி நம்ம 2 நாள் வெளியூரில் இருந்ததுனால சில முக்கியமான வீடியோக்களை பகிர முடியவில்லை. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அரபு தேசத்தினுடைய பல முக்கியமான செய்திகள் அடங்கிய தொகுப்புகளை எதிர்பாருங்கள். தொடர்ந்தும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோமாக, பாலஸ்தீன மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோமாக, பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.